மரத்தை தெரியாமல் எடுத்துட்டான் அவரு.
இது கேமரா திருப்பணும்.
நீ வாடா, நீ இல்லைன்னு சொல்லி கேட்பாங்க. வாடா. எப்படிண்ணா? மரத்தை அவர் தெரியாமல் எடுத்துட்டான். அவர் தென்னை மரத்தை எடுக்க சொன்ன, மரம் எடுக்க சொல்ல வேணா, ரெண்டு மரம் சேர்த்து எடுத்துட்டேன். அதனால் தெரியாமல் மரத்தை எடுத்துட்டேன். அதனால் நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்போ அவர் சொன்னது
தோப்பு அவர் சொன்னால் போல தோப்பு வரணும்.
அவர் சொன்ன மாதிரி தோப்பு நம்பர்.
ம்,
யார் சொன்னாங்க? குமார்.
சொல்லு, என்ன ஊரு நீங்க?
அண்ணா, அண்ணா.
என்ன ஊரு? உன் பேர் சொல்லு, என்ன ஊரு?
அண்ணா, அண்ணா, தேவையில்ல.
உன்னை தான் கேட்குறேன், என்ன ஊரு? கூலிக்கு வந்துக்கிற மரத்தை வெட்டுறதுக்கு எனக்கு கேட்கணுமா இல்லையா? சொல்லு, சொல்லு. மரத்தை அது யார் இடத்துல இருக்குது?
அவங்க வெட்ட சொன்னாங்க, நான்
வெட்ட சொன்னா நீ அடுத்த வீட்டு மரத்தை வெட்டுறியா? உன் பேர் என்ன?
அண்ணா, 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 அண்ணா.
உன் பேர் என்ன சொல்லுப்பா. இருப்பா, இருப்பா. அவர் உன் பேர் என்ன?
அண்ணா, அவங்க என்ன கூலிக்கு வந்து
ஆ?
கிருஷ்ணமூர்த்தி.
என்ன ஊரு?
மாத்தூர்.
மாத்தூரா? நீங்க என்ன ஊரு? எல்லாம் நீங்க எல்லாம் நாலு பேருமா?
அண்ணா, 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 அண்ணா.
இவங்க வந்து அனுமதி இல்லாம இங்க பாருங்க, ஒரு மரத்தை காம்பவுண்டு போட போறேன்னு சொன்னாங்க.
அண்ணா, அண்ணா.
சரி, தென்னை மரம் இடிக்குதுன்னாங்க. இடிச்சா எடுத்துக்கன்னா இந்த மாமரம் வந்து உள்ளகிற மரத்தை வெட்டியிருக்காங்க பாரு. முண்டமாக வெட்டிட்டாங்க, எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க. யாரை கேட்டு வெட்டினாங்க? இவங்க வீட்டோட ஓனர் இவங்க. வாங்க, ஸ்டேஷனுக்கு வாங்க நீங்க.
அண்ணா, அண்ணா, அண்ணா.